வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெயிலுக்கு இதமாக ஒரு வெந்தய குழம்பு தாங்க. வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அதிகமாக அடிக்குது. இந்த டைமில் நம்ம வந்து வெந்தயம் நிறையா சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து வெந்தய பொடியை வச்சு எப்படி ஒரு குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். வெந்தயம் வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரும். வெறுமனே நம்ம கார குழம்பு வச்சா நம்ம உடம்பு வந்து ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வெந்தய குழம்பு வந்து வெந்தயம் பொடி பண்ணி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் விடக்கூடாது. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இப்போ வந்து சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கடுகும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 10-15 பூண்டு பல் வந்து நான் பெருசாக இருக்கிறதால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி பழம், குட்டி தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா மூடி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி சுருளணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. திரும்பவும் மூடுங்க. நல்லா சுருளை வதங்கினா தான் இந்த குழம்பு வந்து டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே வதங்கணும். இப்போ வந்து கார மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அதை வந்து சின்ன லெமன் சைஸ் அதை கரைச்சி நான் வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்தாச்சு. இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைனா போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது போட்டிருக்கேன். அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக எல்லாமே இருக்குது. பத்தலைனா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதை இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு, அப்போ தான் இல்லைன்னா பொங்கி வந்துடும். நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் கொதித்து சுருள சுருள இந்த குழம்பை வந்து 2-3 நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நல்லா சுண்டி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை இன்றைக்கி சாப்பிட்றதோட நீங்கள் மறுநாள் சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு கலரு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கும்போது குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்புலாம் கரெக்டாக வரும். அதனால தான் இப்போ உங்களுக்கு ஆஃப் பண்ணிவிட்டு பத்தலைனா கூட அந்த சூட்டுலேயே இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். கடைசியாக 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வெந்தய குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக பார்க்கவே ஒரு லுக்காக இருக்குது பார்த்தீங்களா? சுட சுட சாதத்து கூட அப்படியே நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் விட்டு கூட சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.